வணக்கம். தினோ யூடியூப் சேனலுக்கு தங்களை இனிதே வரவேற்கிறோம். இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனை வணங்கி வாழ்த்துகிறேன்.
இன்னைக்கு மேஷ ராசிக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள்னு சொல்லலாம். மேஷத்துக்கும் சரி விருச்சிகத்துக்கும் சரி ரெண்டுத்துக்குமே. காரணம், உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு சந்திரன் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கு. குறிப்பா இன்னைக்கும் நாளைக்கும் உங்க வாழ்க்கையில அற்புதமான பல விஷயங்கள் நடக்கும். மேஷ ராசிக்கு அருமையான டைம் இப்போ. ராசிக்கு ஏழாம் இடத்துல குருவும் சந்திரனும் சேர்ந்து இருக்கு. அதனால இனிமே உங்களுடைய வாழ்க்கையில பல மகத்தான விஷயங்கள் வந்து நடக்க போறது. இதுல வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ராசி அதிபதி வந்து கடகத்துல நீச்சமாயி அதே சமயம் ஏழுல வந்து நல்ல ஸ்ட்ராங்கா உட்காந்துக்கிறது. இந்த மாதிரியான விஷயங்கள்ங்கிறது நல்ல அருமையான இதை உங்களுக்கு தரும், அருமையான மாற்றங்களை உங்களுக்கு தரக்கூடியதாக இன்றைய நாள்ங்கிறது இருக்கும். ரிஷபராசின்னு எடுத்துட்டா மிக சிறப்பான நாள்னு சொல்லலாம். பரிவர்த்தனா யோகம்னு சொல்லுவாங்க. அதாவது தனுசு ராசிக்கு வந்து குரு அதிபதி, தனுசுக்குரிய குரு வந்து ரிஷபத்துல உச்சமா இருக்கிறதும், ரிஷபராசிக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன், ரிஷபத்துக்குரிய சுக்கிரன் வந்து தனுசுல உச்சமா இருக்கிறது. இந்த மாதிரி இந்த பரிவர்த்தனா யோகத்தின் மூலமாக ரிஷபம், தனுசு, அதுக்கப்புறம் இந்த குரு சுக்கிரன் இந்த ராசிகளை சார்ந்த அனைத்து ராசிகளுமே, கன்னி மாதிரியான ராசி, மீனம், இந்த மாதிரி பல ராசிகள் இதனால் பலனடைய போகிறார்கள். இப்போ மிதுன ராசிக்குன்னு எடுத்துட்டா இன்றைய நாள் மிக அற்புதமான நாளாக இருக்கிறதுன்னு சொல்லலாம். குறிப்பாக சொல்வதென்றால் இந்த ராசியை சார்ந்த ஆடை அணிகலன் இந்த மாதிரியான துறையில இருக்கிறவங்க ஓன் பிசினஸ் பண்றவங்களா இருக்கலாம், இல்ல அது சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள்ல ஏதாவது பொறுப்பு வேலைன்னு இருக்கிறவங்களா இருக்கலாம். அப்படி இருக்கிறவங்களுக்கு அருமையான பலன் வந்து உங்களுக்கு நடக்கும். கடகராசின்னு எடுத்துட்டா உங்க ராசி அதிபதி சந்திரன் வந்து உங்களுக்கு நிறைய நன்மைகளை தரக்கூடிய இடத்துல வந்து இருக்காருன்னு சொல்லலாம். ஏன்னா ராசி அதிபதி ராசியில நீச்சமாயி அதுக்கப்புறமா உச்சமாறுது அப்படிங்கிறது, குருவோட சேர்ந்து உச்சமாறுதுங்கிறது இது வந்து நீச்சபங்க ராஜயோகம்னு சொல்லலாம். மிக அருமையான நன்மைகள் நடக்கக்கூடிய நாளாக இன்று கடகராசி நேயர்களுக்கு இருக்கிறது. சிம்ம ராசிக்குன்னு எடுத்துட்டா இன்னைக்கு வந்து முக்கியமான சில முடிவுகளை நீங்க வந்து எடுப்பீங்க. அந்த முக்கியமான முடிவுகள்ங்கிறது உங்களை சார்ந்த சில பேர் சொல்லி எடுக்கக்கூடிய முடிவாகவும் இருக்கலாம், அல்லது நீங்களே சுயமா எடுக்கக்கூடிய முடிவாகவும் இருக்கலாம். அப்படி முடிவு எடுக்கிற நேரத்துல அது கரெக்டா வருமாங்கிறத யோசிச்சு எடுக்கிறது பெட்டர். நீங்க இன்னைக்கு முக்கியமான முடிவை எடுப்பீங்க, ஆனா அந்த முடிவு எந்த விதத்துல உங்களுக்கு நல்லது பண்ணும் கெட்டது பண்ணும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும்னா அந்த முடிவுல இருக்கக்கூடிய ரேஷியோ, சக்சஸ், ஃபெயிலியர் அதையெல்லாம் கரெக்டா பார்த்து எடுக்கிறதுங்கிறது பெட்டர். ஏன்னா ஆர்வ கோளாறுனால தவறான முடிவெடுத்து கஷ்டப்படக்கூடாது. இன்றைய சிம்மராசி நேயர்களுக்குன்னு பார்த்தா சில நல்ல விஷயங்கள் லைஃப்ல நடக்கும். அதே சமயம் எடுக்கக்கூடிய முடிவுகள்னால் சில பிரச்சனைகள் பின்விளைவுகளும் வருவதற்கான வாய்ப்புங்கிறதும் இருக்கு. அதனால இன்னைக்கு கொஞ்சம் பார்த்து கவனமாக முடிவெடுத்தால் நிச்சயமாக நல்ல பலன்கிறது வரும்.
கன்னிராசிக்குன்னு எடுத்துட்டா மிக அருமையான நாள்னு சொல்லலாம். பொதுவாகவே கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு கனிவான மனம் இருக்குங்கிறது பொதுவா சொல்லுவாங்க. கன்னிராசிலாம் வந்து குளுமையான ராசி அப்படின்னு சொல்லப்படுறது. இன்று உங்களுக்கு வந்து சில இந்த வெளிநாட்டு ஏற்றுமதி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அது சம்பந்தப்பட்ட கான்டாக்ட்ஸ் அதனால கிடைக்கும். அதனால சில நன்மைகள் உங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்க எண்ணின விஷயத்தை எண்ணியபடி நடத்துவதற்கான ஒரு நாளாக இந்த நாள் அமையும்னு சொல்லலாம். ராசிக்குன்னு எடுத்துட்டா இன்றைய நாள் சந்திராஷ்டமம். அதனால ஏற்கனவே சொன்ன மாதிரி மனதை வந்து ஒருநிலைப்படுத்த வேண்டும், ஒருமுகப்படுத்த வேண்டும். அப்படி மனதை ஒருமுகப்படுத்தினால் அருமையான பல விஷயங்கள் வந்து உங்க வாழ்க்கையில நடக்கும். இந்த மூச்சை கவனிக்கிறது, மூச்சு பயிற்சி பிராணாயாமமும் விசேஷம்தான். இந்த மூச்சை கவனிக்கக்கூடிய வாசியோக பயிற்சி, விபாசனா பயிற்சி மாதிரியான பயிற்சிகள் நேற்று சொன்னதுதான். இந்த பிரீத்தை எந்த அளவு வாட்ச் பண்றீங்களோ அந்த அளவு மனப்பதட்டம்ங்கிறது குறையும். அந்த மாதிரி நல்ல விஷயங்களை என்னைக்கு வேணாலும் ஆரம்பிக்கலாம். சந்திராஷ்டமத்துல கூட ஆரம்பிக்கலாம், தப்பு கிடையாது. முயற்சி பண்ணி பாருங்க. ஏன்னா மனம் ரொம்ப சஞ்சலப்படுற டயத்துல தான் இதை பண்ணணும், கண்ட்ரோல் பண்றதுக்கு. அதனால சந்திராஷ்டமத்துல ஆரம்பிக்கக்கூடிய ஒரு விஷயம்னா அது எனக்கு தெரிஞ்சு விபாசனா என்னும் மூச்சை கவனிக்கும் பயிற்சி தான். விருச்சிக ராசிக்குன்னு எடுத்துட்டா ஏற்கனவே மேஷராசி விருச்சிக ராசி ரெண்டுத்துக்கும் ஒரே பலன் தான். இப்போ இந்த ஒன்பதுல ராசி அதிபதி நீச்சமாறதுனால உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும். இதுக்கு முக்கியமா பண்ண வேண்டியது ரெண்டு வழிபாடு. ஒண்ணு முருக வழிபாடு. முருகன் குமரன் குகன் என்று மொழி, இந்த மூணு ரொம்ப விசேஷமானது முருகன் நாமங்கள்ல. அதுவும் இந்த குகாய நமக குகாய நமகன்னு சொல்றது முருகன் நம்முடைய மனமாகிய குகையில இருக்கான் அப்படிங்கறதான் அர்த்தம். முருகப்பெருமான் கோவில்கள் பெரும்பாலும் மலை மேல இருக்கிறதுக்கு காரணம் அந்த முருகனுடைய ஆறு முகங்கள்ங்கிறது மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விஷுப்தி, ஆக்யாங்கிற ஆறு ஆதாரங்களும் முருகப்பெருமானுடைய ஆறு முகங்களா இருக்கு. அத்தகைய அந்த முருகப்பெருமானை நம்ம மனமாகிய குகையில நிறுத்தி வணங்குறப்போ நம்ம மனம்ங்கிறது சீக்கிரமா கட்டுப்படும். மலை மேல பூமியிலேருந்து நம்ம ஹைட்ல போக போக அங்க நம்ம மைண்ட் வேவுங்கிறது கொஞ்சம் கம்மியா இருக்கும். அந்த மாதிரியான மலை மேல உயரமான இடத்துல உட்காந்து அமைதியான இடத்துல குளிர்ந்த இடத்துல நம்ம இறை வழிபாடுங்கிறது பண்றப்போ சீக்கிரமா அது சித்தியாகும். அதனாலதான் காலங்காலமா பல முனிவர்கள், ரிஷிகள், சித்தர்கள் மலை, காடு இப்படி நல்ல குளிர்ந்த இடம், குகை அதுவா பார்த்து தவம் பண்றதுக்கு அதுதான் முக்கியமான காரணம். ஊட்டி, கொடைக்கானல் மாதிரியான இடங்கள்னு எடுத்திருந்தாலும் அது வெறும் டூரிஸ்ட் ஸ்பாட்டுன்னு மட்டும்தான் நினைக்கிறாங்க. ஆனா அந்த மலையில பழமையான எவ்வளவோ கோவில்கள் இருக்கு. இப்போ பூம்பாறை முருகன் கோவில் வந்து போகர் காலத்து கோவில், கொடைக்கானல்ல எத்தனை ஆயிரம் வருஷம் பழமையானது. ஊட்டி வந்து எட்டு புனித மலைகள்னு இந்தியால சொல்றாங்க. அதுல ஊட்டி நீலகிரியும் ஒண்ணு. நிறைய சித்தர்கள் ரிஷிகளோட சம்பந்தப்பட்ட சில மர்மமான இடங்கள்ங்கிறது ஊட்டி கொடைக்கானல்ல எல்லாம் இருக்கு. நம்மளால புரிஞ்சுக்கவே முடியாத பல அதிசயங்கள் இன்னைக்கும் அங்க சில பகுதிகளில் அந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி மலைங்கிறது பொதுவா முருகனுடைய இடம். அத்தகைய அந்த மலை மேல இருக்கக்கூடிய முருகன், மலைக்கு கீழே இருக்கக்கூடிய முருகன் எதுவா இருந்தாலும் முருக வழிபாடுங்கிறது விருச்சிக ராசிக்கு நல்லது தரும். அது ஒண்ணு. இன்னொன்னு வராகர் வழிபாடு, அதுவும் முக்கியமான இது. பூமியை காப்பாத்துறதுக்குனே வந்த அவதாரம் வராக அவதாரம். இப்போ நம்முடைய கடை பேரும் வந்து யோக வராகா ட்ரேடர்ஸ். நம்ம கிருஷ்ணபிரசாத் ஹெச்பிங்கிற சேனல்ல லோகோன்னு பார்த்தாலும் வராகருடைய அந்த உருவம்ங்கிறது இருக்கும். வராக வழிபாடு மூலமா எனக்கு பல நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு. வராக வழிபாடு, கருட வழிபாடு இதெல்லாம் பிரதானமா நம்ம பண்ணிட்டு இருக்கோம். முருகனையும் வணங்குறோம். முருக வழிபாடும் முக்கியம், வராக வழிபாடும் முக்கியம். அதனால இந்த ரெண்டு வழிபாடையுமே பண்ணலாம். ஓம் முருகா போற்றி, ஓம் ஆதி வராகாய நமக, லட்சுமி வராகாய நமக, இப்படி ரொம்ப எளிமையா சொல்லி தினமும் முருகனையும் வராகரையும் மாமனையும் மருமானையும் சேர்த்து வணங்குங்க. அப்படி வணங்குறவங்களுக்கு இந்த செவ்வாயினால வரக்கூடிய பல பாதிப்புகள்ங்கிறது குறையும். தனுசு ராசின்னு எடுத்துட்டா இன்றைய நாள் வந்து மிக சிறப்பான நாளா இருக்கும். இந்த பரிவர்த்தனா யோகம் மாதிரியான யோகத்தினால பயனடையக்கூடிய ராசிகள்ல தனுசு ராசி ரொம்ப முக்கியமான ராசின்னு சொல்லலாம். இந்த ராமருடைய அம்பு வில்லிலிருந்து புறப்படுவதை போல உங்களுடைய மூளையிலிருந்து அப்படியே பலவிதமான விஷயங்கள் வந்து அம்புகள் மாதிரி ரொம்ப வேகமா வந்து வாழ்க்கையில பல மாற்றங்களை செய்யும். பல வருஷமா சில பிரச்சனைகள் உங்களை துரத்தின்னு இருக்கும். அத்தகைய துரத்தி கொண்டிருக்கும் பிரச்சனைகளை துளைத்து எடுக்கக்கூடிய வீரியமிக்க அம்புகளாக இன்று உங்களுடைய சில சிந்தனைகள் வெளிப்படும். சில அருமையான விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு மனசுல உதிக்கும். அதன் மூலமா பல நல்ல மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும். மகர ராசிக்குன்னு எடுத்துட்டா இன்றைய நாள் ஒரு மகத்தான நாளாக இருக்குன்னு சொல்லலாம். இந்த மெடிக்கல் ஷாப் மாதிரியான இது வச்சிருக்கிறவங்க, மருந்து அது சம்பந்தப்பட்ட துறை, அதை தயாரிப்பவர்கள், விற்பவர்கள், அவங்களுக்கெல்லாம் இப்போ சில ஜாக்பாட் மாதிரி வரும். நிறைய பெரிய ஆர்டர்ஸ் வரும். வரதை கரெக்டா கேப்சர் பண்ணா வாழ்க்கையில் பல வெற்றிகள் உங்களை தேடி வரும்னு சொல்லலாம். கும்பராசிக்குன்னு எடுத்துட்டா இன்றைய நாள் வந்து சற்று சிறப்பாகவே இருக்கும்னு சொல்லலாம். ஒரே ஒரு விஷயத்துல மட்டும் நீங்க வந்து கவனம் செலுத்தணும். என்னன்னா, ஏதாவது வெளியூருக்கு பயணம் செய்யக்கூடிய அந்த மாதிரியான நேரத்துல இப்ப அந்த மாதிரியான சில சூழ்நிலை வரும். முக்கியமான ஏதாவது சில விஷயங்களை மறந்து வச்சுட்டு அதனால சில பிரச்சனை குழப்பம் வருதுங்கிறது வரலாம். அதனால கும்பராசியை சேர்ந்தவர்கள் எங்கேயாவது ரொம்ப லாங் ட்ரிப் போறாங்கன்னா நார்மலாவே நம்ம ஐடி ப்ரூஃப்ல இருந்து எல்லாம் கரெக்டா வச்சிருக்கோமா, எந்த ஊருக்கு போறோம், யாரை பார்க்க போறோம், அப்ப என்ன கொண்டு போகணும், அது எல்லாம் கரெக்டா இருக்காங்கிறத ஒரு தடவை செக் பண்ணுவோம். பட் இந்த தடவை மறதியினால தொலைதூர பயணத்துல சில பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதுனால கொஞ்சம் கரெக்டா செக் பண்ணிட்டு கிளம்புறதுங்கிறது பெட்டர். மீன ராசின்னு எடுத்துட்டா இன்றைய நாள் மிக சிறப்பான நாள் என்று சொல்லலாம். இன்னைக்கு வந்து முக்கியமா சொல்லணும்னா உங்களுடைய நண்பர்கள் மூலமாக சில நல்ல விஷயங்கள் வரும். நண்பர்கள் மூலமா புதுசா சில பிசினஸ் உங்களுக்கு வரலாம். இல்ல நண்பர்கள் ஏதாவது முக்கியமான பிரச்சனையிலேருந்து உங்களை காப்பாத்துறது, ஹெல்ப் பண்றது, அந்த மாதிரி பண்ணலாம். நண்பர்கள் மூலமாக, அதுவும் பல நாட்களா கான்டாக்ட்ல இல்லாத நண்பர்கள் திடீர்னு உங்களோட கான்டாக்ட் கிடைச்சி அதன் மூலியமா நீங்க எதிர்பார்க்காத சில நல்ல விஷயங்கள் நடக்கிறதுங்கிறது உங்க லைஃப்ல வரலாம். இன்றைய நாள் அனைவருக்கும் சிறப்பான நாளாக அமையட்டும். அல்லவை தேய அறம் பெருகட்டும்.
THINO TRAVELER YouTube சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள்.